தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் மேலே எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி நடந்திருக்கு.
வன்கொடுமை. ஆணவ கொலை தொடர்ந்து நடைபெறுறதும் சாதிய மோதல்கள் அதிகமா இருக்கிறதுக்குமான காரணம் என்ன?
நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் இப்படி வெட்டு குத்துல ஈடுபட்டிருக்கானேன்னு வெக்கப்படலை, அது பெருமையாக நினைக்கிறாங்க. இவனை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறாங்க. இந்த kavin kumar கொ கொலையில் அது ஆணவ கொலை. அந்த கொலையை செய்ததற்கு மிக முக்கிய காரணம் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, அவங்க அப்பா வந்து எஸ்ஐயா இருக்காரு, அம்மாவும் போலீஸாக இருக்காங்க அப்படின்னோன்னா அந்த ஒரு திமிரில் தான் அவன் அந்த அந்த சுர்ஜித்துங்கிற பையன் இதை பண்ணியிருக்கான்.
ஆமா.
இப்போ இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் நீங்கள் என்ன பண்ணீங்க? அஜித்குமார் அவர் நாடார் சமூகம்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிங்க. ஏ கொலை செய்யப்பட்டிருக்கான், அவனுக்கு நம்ம என்ன நீதி வழங்கணும் அதை பார்க்க மாட்டேங்குது அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி. செத்தவன் ஃபர்ஸ்ட் என்ன சாதி, உடனே அவன் சாதி சங்கத்தை ஆளை கூப்பிடு. அநியாயமாக இறந்து போனால் அந்த பையனுக்கு இருபத்தி ஆறு வயசு பையன்தான் ஆறான், ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்டாக இருக்கிறான், வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு பையனாக இருக்கிறான். அப்படிங்கும்போது இந்த சமூகத்தில் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. ஹரிநாடாருக்கும் அந்த செத்து போயின பையனுக்கும் என்ன சொந்தம்? அந்த அஜித்குமாருக்கு ஹரிநாடார் மாமா மச்சானா, சித்தப்பன் பெரியப்பனா, யார் அவரு? எதுக்கு அவரை கூட்டிட்டு வந்து அங்கே உட்கார வச்சிருக்கேன் நாலு நாளா? அது கருணாநிதி ஆக்சுவலி உருவாக்கிய பழக்கம். எந்த சமூகத்துல எங்க பிரச்சனை வந்தாலும் அவன் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டவன் பாதிப்பை ஏற்படுத்தியவனை விட பாதிக்கப்பட்டவன் எந்த பிரச்சனை எந்த சமூகம்னு பாரு. உடனே அவங்க அவங்க இதுல நம்ம ஆள் யார் இருக்காங்க, அமைச்சரா இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, அவங்கள அங்கே போக சொல்லு, ரெண்டு நாள் டேரா போட சொல்லு, அவங்கள அறிக்கை விட சொல்லு. இங்க சாதியை அழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு பேசிட்டு ரொம்ப டீப்பா நீங்க சாதியை வளர்த்து விடுறது அதுதான் இன்னைக்கு வந்து இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது. இந்தியாவிலேயே ரொம்ப சாதி பெருமையோடு திரிகின்ற ஒரு மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். இதை சொல்றதுக்கு நம்ம ரொம்ப வெட்கப்படணும்.
கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ ஆள்ற மாநிலத்திலங்கள கூட சாதி பெயரை பெருமையா போட்டுக்கிறாங்கிற.
இப்ப சாதி பேரை போட்டுட்டு சுத்துறான் ராஜஸ்தான்காரங்க. சாதி ஆணவ கொலைகள் நடக்கிற அந்த ஊருக்குள்ள என்ன பண்றாங்க, இந்த சாதி ஆணவத்தை தடுக்கிறதுக்குன்னு சட்டம் இயற்றிக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து த தனி சட்டமெல்லாம் ஆணவ கொலைகளுக்கு எதிராக வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றாரு? அப்போ அன்னைக்கு வந்து உங்களுக்கு எஸ்சி மக்களோட ஓட்டு தேவையா இருந்தது. ஏன்னா ஆணவ கொலைகள்ல பாதிக்கப்படுறது எஸ்சி எஸ்டியா தான் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ரூலே இருக்குது. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ ஒரு சமூகம் அதிகமா வாழ்ற இடத்துல அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து போலீஸ் ஆஃபீஸரா பதவியில இருக்கக்கூடாது. பாதிக்கப்படுறவனுக்கு திரும்ப வந்து நம்பிக்கையா இருக்காரு, அதுல மாற்றமே இல்லை.
ம்.
ஆனா அந்த நம்பிக்கைக்கு உரியவராக திருமா சமீப காலங்களில் செயல்படுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அதிமுகவின் IT wing நிர்வாகி நாச்சியாள் சுகந்தி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், திருநெல்வேலியில் கேடிசி நகரில் ஒரு ஐடி வேலை பார்க்குற ஒரு இளம் பையன் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டாப்புல. அது தமிழ்நாடு முழுசும் பெரிய அளவில் இப்போ பேசப்பட்டு வருது. திமுக சார்பில் அப்பாவு அவர்கள் திருநெல்வேலியில் போயிட்டு இடையில கூட ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி சாதி பிரச்சனையே இல்லை, அப்படி தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லைன்னு சொன்ன இந்த நேரத்தில் தான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன முன்னாடி சொன்ன இந்த நேரத்தில் ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. தொடர்ந்து இந்த நாலு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கதா தான் செய்திகளும் தகவல்களும் நிறைய சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அரசு இதன் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு? சமூக நீதி அரசுன்னு இவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் திராவிட அரசியல் தொடர்ந்து அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. தொடர்ந்து பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த இடம் இங்கே ஆணவ கொலை தொடர்ந்து நடைபெறுறதும் சாதிய மோதல்கள் அதிகமாக இருக்கிறதுக்குமான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
சாதிய மோதல்கள்ங்கிறத விட சாதிய வன்முறைகள் அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அதற்கு முழு முதற் காரணம் வந்து இப்போ நாலுங்கட்சின்னு சொன்னோம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நீங்கள் அதிமுகவில் இருக்கிறீர்கள் அதனால இப்படி சொல்கிறீங்க.
ம்
ஆனால் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா திமுக மாதிரி சாதி சங்கங்களுக்கு தீவிர ஆதரவு தருகின்ற ஒரு கட்சி ஆட்சியில் வரும்போது சாதி சங்கங்கள் எல்லாமே உயிர் பெற்றது சார்.
ம்
அதுதான் உண்மை. இப்போது எந்த இந்த தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் மேலே எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி நடந்திருக்குது.
வன்கொடுமை. ம்
எஸ்சி மேலேனா வன்முறைங்கிறது இவ்வளோ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்குது.
ம்
ரெஜிஸ்டர் ஆகாமல் போன கேஸ்கள் இதை விடங்க ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது திமுக ஆட்சிக்கு வருகின்ற போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி கயிறு கட்டுறது பள்ளிக்கூடத்துலேயே அதிகமாகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் அதிகமாயிருக்கு அதிகமாயிருக்கு.
ம்
நீதிபதி சந்துரு ஒரு அறிக்கை கொடுத்தாரு, அதில் இந்த ஜாதி கயிறு கட்டுற பழக்கத்தையெல்லாம் நீங்கள் விடணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம பள்ளிக்கல்வி அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் திருச்சி பகுதியை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால பச்சை கயிறில் பச்சை கலரில் அவங்களோட சாதி கயிறு கட்டின்னு இருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஒரு அமைச்சரே அந்த சாதி கயிறை கலட்டுவதற்கு பயப்படுறாரு, இல்லை அதை வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னீங்கன்னா அது சாமி கயிறு இல்லை, சாதி கயிறு.
அது சாமி கயிறு இல்லையா?
சாமி கயிறு இல்லை, சாதி கயிறு. அப்போ அந்த சாதி கயிறை நம்ம வந்து அடையாளம், நான் இந்த சாதிங்கிறத அடையாளம் காட்டிக்கிறத பெரியார் மண்ணில் இன்னைக்கு பெருமையாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பெரியார் சாதியை ஒழித்தார், சாதியை ஒழிக்க பாடுபட்டார் அப்படின்னு பிரச்சாரம் செய்கின்ற வீரமணி அவர்கள் இம்மாதிரியான இந்த சாதிய ஆணவ போக்குகள் அதிகரிக்கும் போதெல்லாம் எந்த சந்துக்குள்ள பொந்துக்குள்ள ஒளிஞ்சிருக்காருன்றதே தெரிய மாட்டேங்குது. அப்போ இது வந்து ஒரு டோட்டல் ஃபெயிலியர் ஆஃப் பெரியாரிய இயக்கங்கள் அப்படிங்கிறதான் நாச்சியாள் சுகந்திங்கிற ஒரு தனிப்பட்ட மனுஷி இதை நான் கருத்து சொல்கிறேன். சரிங்களா
இல்ல, சமூக நீதி இல்லம்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா அதை தொடர்ந்து அவங்க தேனி, கம்பம் அந்த மாவட்டங்கள்ல ஏத்துட்டு இருக்காங்க. அவங்க அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பண்ணிட்டு தானே இருக்காங்க.
சார்? நீங்கள் இந்த இவங்களை என்ன சமூக நீதி குழுன்னுலாம் ஒன்று ஆரம்பித்தாங்க தெரியுமா அரசாங்கம்.
ம். ஆமா. ம்.
அவர் சுபவீ தலைமையில் ஒரு அதில் நீதிபதியும் இருந்தார்.
ஆமா.
நீதிபதி சுபவீ, இன்னும் நாலஞ்சு பேர், இந்த மனுஷியபுத்திரன், இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த குழுவில் இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த விஷயத்துக்கு அவங்க என்ன ரியாக்ட் பண்ணினாங்க? இந்த கவினோட கொலை இதில் வந்து என்ன ரியாக்ட் பண்ணினாங்க அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. அப்போ இது என்னன்னா நாம் கேவாஸ் ஒரு பெயரளவில் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது குழுவை போட்டாங்க. அந்த அறுபது குழுவில் ஒரு குழுவுக்கு அஞ்சு பேருனாலும் முந்நூறு பேர்த்துக்கு தண்டமாக அரசாங்கம் ஏதோ ஒரு சம்பளத்தையோ எதையோ ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கார் கொடுத்து அவங்களோட இப்போ என்னது இந்த பெட்ரோல் போட்டு இந்த மாதிரி வெட்டி செலவு இதெல்லாம் தான் அரசாங்கத்துக்கு இருக்குது. இதனால சமூகத்துக்கு ஏதாவது பயன் இருக்கான்னா அது கண்டிப்பாக கிடையாது. எந்த அவங்க போட்ட அறுபது குழுவாலும் பொருளாதார குழுன்னு போட்டாங்க, அதனால என்ன பயன்? ஒன்றுமே கிடையாது. அப்போது இது இந்த மாதிரி வெறும் அடையாள அரசியல், இந்த ஹாஸ்டல் பேரை வந்து ஆதிதிராவிடர் நல விடுதி, கள்ளர் நல விடுதி இதெல்லாம் அழிச்சிட்டு அங்கே வந்து நீங்கள் சமூக நீதி விடுதின்னு சும்மா பெயிண்ட் அடிக்கிறதுனால எல்லாம் இங்கே சமூக நீதி வராது சார்.
ம். இல்ல, நீதிமன்றமும் அதை அந்த உத்தரவு கொடுத்துருந்துச்சுல, பள்ளிகள்ல சாதி பேரை நீக்கணும் அப்படி.
அதன் சார் நீங்கள் சாதி பெயரை நீக்கணும்னா நீங்கள் வந்து அரசு பள்ளிகள் போடுங்க பொதுவாக, என்ன ஆகிட போகுது?
ம்.
நீங்கள் சமூக நீதி அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தை பொறு பொறுத்தளவுக்கு இங்கே தமிழ் முற்போக்காளர்களை பொறுத்தளவுக்கு என்ன ஆயிருக்குது அப்படின்னா சமூக நீதிங்கிறத நம்ம ரொம்ப சின்னதாக குறுக்கிட்டோம். என்னன்னா சமூக நீதினா இடஒதுக்கீடு, அவ்வளோதான் சமூக நீதி அப்படிங்க. அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஒரு பெரிய ஆழம் பொருந்திய ஒரு சொல்லாடல். அதை வந்து அது எல்லா மனிதனும் இங்கே சம நீதியோட வாழணுங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தை சமூக நீதி, ஜோ சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்லாம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இங்கே இன்னைக்கு இது அன்னைக்கு அந்த கட்சி தொடங்கப்பட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் அது வெறும் இட ஒதுக்கீடுக்காக போராடுற ஒரு விஷயமா நம்ம மாற்றிட்டோம். இப்போ இந்த சாதி கொடுமைகள் எல்லாம் இந்த மாதிரி ஆணவ கொலைகள் இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க அதிகம் நடந்துட்டு இருந்தாலும் சாதிய பதற்றம் அதிகமாக இருக்கிறது நீங்கள் தென் மாவட்டங்கள்.
ம்.
தொண்ணூறுகளில் இதே மாதிரியான ஒரு பதற்றம் இருந்தது. முக்க இந்த முதுகுளத்தூர் கலவரமெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடைபெற்றது. இப்போ அதே மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருச்சு. பர்டிகுலராக ஒரு ரெண்டு சமூகத்துக்கு இடையில எப்பயுமே அங்கே வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அது அதிமுக இருந்தபோது ஒரு பத்து வருடங்கள் அது அமைதியாக இருந்தது. இப்போ திரும்பி அது வந்து பெரிய அளவில் இதாயிடுச்சு. இப்போ நாங்குநேரியில் அந்த பையனை வெட்டினப்போ, ஸோ அந்த ஸ்கூல் பையனை வெட்டினாங்க பார்த்தீங்களா, சின்னதுரை, அவங்க வீட்டுக்கு அந்த ஊருக்கு நாங்கள் போயிருந்த போதெல்லாம் கோர்ட்டில் அந்த நாங்குநேரி கோர்ட்டில் வந்து நிற்கின்றவர்கள் எல்லாரும் அந்த வெட்டினாங்கல்ல, வெட்ட வெட்டு அந்த குற்றவாளி, அந்த பசங்களோட சாதியை சார்ந்தவர்கள்.
ஆமா. சின்னதுரை. ம். ம்.
இவங்க எல்லாரும் என்னன்னா நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் இப்படி வெட்டுக்குத்துல ஈடுபட்டிருக்கானேன்னு வெக்கப்படலை, அது பெருமையா நினைக்கிறாங்க. இவனை எப்படியாவது காப்பாற்றணுங்கிறாங்க. நீங்க அவங்க எல்லாரும் அப்படியே அந்த அவங்க நிற்கிற அந்த தோரணையை பார்த்து ஒரு அந்த சமூகத்தில் வராத ஒரு வேற ஏதாவது ஒரு சாஃப்டான சமூகத்திலேருந்து வந்த ஒரு ஆள் அப்படின்னா அவன் அந்த கூட்டத்தை பார்த்து அவர் பயப்படுவார். அந்த மாதிரி தான் இங்கே சூழலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம வந்து சாதி சங்கங்கள் வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து இன்டைரக்டாவோ டைரக்டாவோ நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதும், அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் சாதி சங்கங்களை கொண்டு வந்து நீங்கள் நிறுத்துது. திமுக அரசாங்கத்தோட ஒரு அப்ரோச்சே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
அஜித்குமாருக்கோ அவர் நாடார் சமூகம்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிங்க. இதே கொலை செய்யப்பட்டிருக்கான், அவனுக்கு நம்ம என்ன நீதி வழங்கணும் அதை பார்க்க மாட்டேங்குது அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி. செத்தவன் ஃபர்ஸ்ட் என்ன சாதி, உடனே அவன் சாதி சங்கத்தை ஆளை கூப்பிடு. அஜித்குமார் கொலை வழக்கில் அந்த நாடார் ஹரி நாடாரை கூப்பிட்டீங்க. நாலு நாள் அவர் அவர் வீட்டுக்கு போனாரா என்னன்னே தெரியல. அங்கேயே உட்காந்து யார் ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் அவர் தான் ஃபர்ஸ்ட் நிற்கிறார். அப்போ அப்போ ஹரிநாடார் வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆயிரம் ஹரிநாடார் நாடார் சமூகத்துலேருந்து உருவாகிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த கவின்குமார் கொ கொலையில் அது ஆணவ கொலை, அந்த கொலையை செய்ததற்கு மிக முக்கிய காரணம் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, அவங்க அப்பா வந்து எஸ்ஐயா இருக்காரு, அம்மாவும் போலீஸாக இருக்காங்க அப்படின்னோன்னா அந்த ஒரு திமிரில் தான் அவன் அந்த அந்த சுர்ஜித்துங்கிற பையன் இதை பண்ணியிருக்கான்.
ஆமா.
இப்போ பண்ணோன்னே இப்போ இன்னைக்கு வந்து என்னன்னா பெரிய அளவுக்கு அவங்க வந்து குடும்பம் போராட்டம் பண்ணிட்டு இருக்குது. கவின்குமார் குடும்பம் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருந்தோன்னே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, குண்டாஸ் போடுறோம் அப்படின்றீங்க.
ம்.
இப்போ குண்டாஸ் போடுறோம் அப்படின்னா குண்டோஸ் குண்டாஸ் எப்படி போடணும்னு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும், இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும், அதை எப்படி திருப்பி எடுத்து விடுறதுங்கிறதும் இவங்களுக்கு தெரியும்.
ம். அத உடைச்சிட்டு தான் வந்துடுறாங்களே நிறைய. நிறைய கேஸ் கூட குண்டாஸ்லாம் இதாயிருக்கு.
சரிங்களா?
நீதிமன்றம் போய் இந்த குண்டாஸ்லாம் ரத்து பண்ணுங்கன்னு வேற நிறைய சொல்லியிருக்காங்க.
வேற அதனால இது வந்து வந்து நீங்கள் வந்து இது குண்டாசுங்கிறத விட இது குண்டாசில் போடுற வழக்கம் கிடையாது. இது எஸ்சிஎஸ்சி அட்ராசிட்டி கேஸில் நீங்கள் போட்டு அவர்களுக்கான அந்த இறந்து போன அநியாயமாக இறந்து போன அந்த பையனுக்கு இருபத்தி ஆறு வயசு பையன் தான் ஆறான்.
ம்.
ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கிறான். வருஷம் பன்னெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு பையனாக இருக்கிறான். அப்படிங்கும்போது இந்த சமூகத்தில் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு அவனால படித்தவனாக இருக்கான், பண்புள்ளவனாக இருக்கிறான், சம்பாதிக்கிறான், இதையெல்லாம் தாண்டி நமக்கு என்ன நிற்கிது அப்படின்னா சாதி தான் அங்கே முன்னாடி நிற்கிது. அப்படின்னா சாதி இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, இந்தியாவை பொறுத்தளவுக்குன்னு சொல்கிறத விட தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சாதி வளருவதற்கு சாதி சங்கங்களை நேரடியாகவே ஆத ஆதரிக்கின்ற அரசியல் கட்சியாக திமுக இருப்பது மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம் சார்.
ம். எப்படி சொல்றீங்க அது? அது எப்படி சொல்றீங்க?
அதான் நான் சொல்றேன், இப்போ இந்த அஜித்குமார் கொலை வழக்குல நீங்க ஏன் ஹரிநாடார் எதுக்கு சார் கூட்டிட்டு வரீங்க?
ம். ம்.
ஹரிநாடாருக்கும் அந்த செத்து போயின பையனுக்கும் என்ன சொந்தம்? அந்த அஜித்குமாருக்கு ஹரிநாடார் மாமா மச்சானா, சித்தப்பன் பெரியப்பனா, யார் அவரு? எதுக்கு அவரை கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்கார வச்சிருக்கேன் நாலு நாளா? அவர் அந்த வீட்டை விட்டு இங்கிட்ட அங்கிட்டு நகரவே இல்லை போல இருக்கு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஹரிநாடார் எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவார். இங்கே ஏதாவது ஒரு வன்னியர் பிரச்சனை அப்படின்னா இப்போல்லாம் எஸ் எஸ் சிவகங்க சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர், வன்னியருக்கான பிரச்சனை அப்படின்னா முன்னாடியெல்லாம் துரைமுருகனை வச்சு பேச விடுவார் கலைஞர். கருணாநிதி வந்து எல்லாத்தையும் அப்படி தான் பேச விடுவார். அது கருணாநிதி ஆக்சுவலி உருவாக்கிய பழக்கம். எந்த சமூகத்தில் எங்கே பிரச்சனை வந்தாலும் அவன் ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்டவன் பாதிப்பை ஏற்படுத்தியவனை விட பாதிக்கப்பட்டவன் எந்த பிரச்சனை எந்த சமூகம்னு பாரு. ஓ, இவர் இந்த சமூகமா? உடனே அவங்க அவங்க இதில் நம்ம ஆள் யார் இருக்காங்க, இங்கே அமைச்சராக இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, அவங்கள அங்கே போக சொல்லு, ரெண்டு நாள் டேரா போட சொல்லு, அவங்கள அறிக்கை விட சொல்லு. இந்த மாதிரி தான் நம்ம பழக்கி வச்சுருக்கோம். கருணாநிதி என்ன பண்ணுவார்னா, டாக்டர் ராமதாஸ் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா துரைமுருகனை விட்டு அறிக்கை விட சொல்லுவார், இல்லை துரைமுருகனை விட்டு திட்ட விட சொல்லுவார். இன்னைக்கு துரைமுருகனால் பேச முடியலங்கிற போது ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? சிவசங்கரை விட்டு பேச விடுறாரு.
ம்.
அப்போ சிவசங்கர் ஒரு வன்னிய சமூகங்கிறது பொதுமக்களுக்கு எப்படி தெரியுது? எல்லா ஊரில் இருக்கிறவன் எந்தெந்த அமைச்சர் என்ன ஜாதினா பார்த்துட்டு இருக்கான். அப்போது நீங்கள் ஒரு வன்னியருக்கு பிரச்சனை வரும்போது அதை அரசாங்க தரப்பில் காப்பாற்றுறதுக்காக சிவசங்கரை நீங்கள் இறக்கி விடுறீங்க அப்படின்னா இந்த அப்ரோச்சு தான் இங்கே கேவலமாக இருக்குது. இந்த அப்ரோச் தான் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஒரு நம்ம சாதியை சொல்லி ஒரு லெட்டர் பேட் சங்கம் வச்சுக்கிட்டா அரசாங்கத்துலேருந்து எலெக்ஷன் அப்போ கொஞ்சம் பைசா கிடைக்கும், கொஞ்சம் இந்த மாதிரி அங்கங்கே போய் நம்ம கட்ட பஞ்சாயத்தை நம்ம ஜாதிக்காக பண்ணலாம், அவனுக்கு அந்த இழப்பீட்டு நிதின்னு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதில் நம்ம ஒரு பத்து லட்சம் பத்து லட்ச ரூபா கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம ஒரு ஒரு ரூபாயை ஆட்டையை போட்டு வரலாம். இந்த மாதிரி இங்கே சாதியை அழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு பேசிட்டு ரொம்ப டீப்பாக நீங்கள் சாதியை வளர்த்து விட்டுருக்கு. அதுதான் இன்றைக்கி வந்து இந்த ஆணவ கொலைகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடைபெறுதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் இம்மாதிரியான அப்ரோச்சு.
ம்.
அப்புறம் நம்ம சமூகத்தில் இந்த சாதி பெருமிதங்களை பேசி பேசி சாதியை நம்ம ரொம்ப அதிகமாக வளர்த்து விட்டுருக்கோம்.
ம்.
அதனால் சாதி ஒளிந்த மாநிலமாகவோ இல்லை சாதி கொஞ்சமாவது தேஞ்ச மாநிலமாகவோ தமிழ்நாடு இல்லை. இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே ரொம்ப சாதி பெருமையோடு திரிகின்ற ஒரு மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான். இதை சொல்கிறதுக்கு நம்ம ரொம்ப வெட்கப்படணும்.
ஆனா அவங்க திராவிட கட்சிகள் வந்து தொடர்ந்து நாங்க பெரியார் மண்ணில் வந்து ஜாதி பேரை கூட எங்க பக்கத்துல போடுறது இல்லை.
ரெண்டாவது,
ஆனா பக்கத்துல இருக்கிற கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ ஆள்ற மாநிலத்துங்களை கூட சாதி பேரை பெருமையா போட்டுக்கிறாங்கிற ரேஞ்சில் தான் பேசுறாங்க.
குறிப்பாக திமுக வந்து எப்பயுமே நாங்கள் தான் சாதியை ஒழிச்சோம், நாங்கள் அப்படி பண்ணிட்டோம், சாதி பேர் போடுறாமல் விட்டுருவோம்.
ம்.
இப்போ சாதி பேரை போட்டுட்டு சுற்றுறோம் ராஜஸ்தான்காரங்க, சரிங்களா? இப்போ ஒரு ராஜஸ்தான்காரர் வந்து சாதி பேரை போட்டுட்டு சுற்றுற அந்த ஊருக்குள்ளே சாதி ஆணவ கொலைகள் நடக்கிற அந்த ஊருக்குள்ள என்ன பண்றாங்க? இந்த சாதி ஆணவத்தை தடுக்கிறதுக்குன்னு சட்டம் இயற்றுகிறான். அப்போ நீங்க இங்கே பெரியார் கொள்கைகளை பேசுகின்ற இந்த மாநிலத்தில் கொண்டு வந்திருக்கணுமா கூடாதா? திமுக எலெக்ஷன் அஜெண்டால சொல்லியிருக்குது பாருங்க, அந்த அவங்களோட இதுல சொல்லியிருக்காங்க, ஐநூத்தி அஞ்சு கோரிக்கைகள்ல அதையும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன் இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து த தனி சட்டமெல்லாம் ஆணவ கொலைகளுக்கு எதிராக வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றாரு? அப்போ அன்னைக்கு வந்து உங்களுக்கு எஸ்சி மக்களோட ஓட்டு தேவையா இருந்தது. ஏன்னா ஆணவ கொலைகள்ல பாதிக்கப்படுறது எஸ்சி எஸ்டியாக தான் இருக்காங்க. அதனால உங்களுக்கு அன்னைக்கு தேவைப்பட்டது நீங்க சொன்னீங்க. எஸ்சி மக்களால தான் நீங்க ஆட்சியில உட்காந்தீங்க. உட்காந்தோன்னா நீங்க நமக்கு அந்த சட்டம் தேவையில்லைன்னு சொல்றீங்க. அப்போ அந்த திமுகவோட அந்த ரெட்டை வேஷம் இருக்குல்ல, எல்லா விஷயத்துலையும் இந்த ரெட்டை வேஷம் இருக்குல்ல, அதுதான் வந்து இன்னைக்கு நீங்க வந்து சாதிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு தைரியத்தை ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே கொடுத்துருக்கு. இப்போ அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீரமணி அவர்கள் இருக்கார் இல்லையா, கி வீரமணி ஐயா, அவர் எந்த இடத்துலையாவது இந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷங்கள்ல சாதி ஒழிப்புக்காக தனி மாநாடோ தனி கூட்டங்களோ நடத்தியிருக்காரா?
ம் ம்
கிடையாது. அந்த சாதியான கொலைகள் கடந்த ஒரு பதினைந்து வருடங்களாக மிகப்பெரிய அளவில் நடக்குது. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க அந்த சாதியான கொலையில, ரெக்கார்டான கொலை அறுபத்தஞ்சு பேர். அப்போ இது வந்து இவ்வளோ நம்பர்ஸ் அதிகமாயிட்டு இருக்கும்போது சாதி ஒழிப்பை முன்னிறுத்தி சம உரிமையை முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட ஒரு பெரியார் இயக்கத்தினோட தலைவராக இன்னைக்கு அவர் இருக்காரு அப்படின்னா, அப்போ அவர் வந்து அதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலை, அதை பற்றின ஒரு உரையாடலை பொதுமக்கள்கிட்ட போய் சொல்லலை, செய்யலை அப்படிங்கிறது மிக முக்கிய காரணம்.
இல்ல, அவர் அது கூட நீங்க தனி அமைப்புன்னு சொல்லிடலாம். ஆனா நீங்க மக்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏக்கள், தனி தொகுதியில் நின்று எடுத்த எம்எல்ஏக்களினுடைய செயல்பாடு என்னவா இருக்குங்கிறத பார்க்கணும்ல. ரெண்டு கட்சியிலுமே என்னவா இருக்குன்னு பார்க்கணும்ல. அதிமுக திமுக.
சார், அது நீங்கள் கேட்ட இந்த கொஷின் வந்து ரொம்ப சென்சிபிள் கொஷின். ஆக்சுவலி வந்து அம்பேத்கர் வந்து அந்த தனி தொகுதிங்கிற ஒரு திட்டத்தை முன்னிறுத்துறதுக்கு மிக முக்கிய காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சாதி ஆணவம் நிறைந்த இந்த இந்தியாக்குள்ள நீங்கள் வந்து இவங்கள்ட்ட எல்லாம் போராடி எல்லாம் நீங்கள் வந்து இந்த எலக்டோரல் சிஸ்டத்துக்குள்ளே வர முடியாதுப்பா, அதனால உங்களுக்குன்னு தனி தொகுதி இருக்குதுன்னு தான் அவர் ரெட்டவாக்க உரிமை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணார்.
ம்
அது காந்தி அவர்கள் எப்படியோ அதை ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி அதை தடுத்து நிறுத்தின போது தான் இந்த தனி தொகுதி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார். ஆனால் நாம் இப்போ நாற்பத்தி நாலு எம்எல்ஏஸ் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ்ல இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருந்தாலும் சரி, திமுகவில் இருந்தாலும் சரி, இடதுசாரிகள் இருந்தாலும் சரி, இடதுசாரிகள் மார்க்சிஸ்ட் அங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன் நாகை, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த விஷயத்துக்காக குரல் எழுப்பணும்.
ம்
இப்படி எங்கெங்கெல்லாம் பட்டியலினத்தவர் பா பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே வந்து இவர்கள் குரல் எழுப்பணும். அது எழுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது தான் மற்றவங்க எல்லாரும் வந்து நம்ம என்ன அடித்தாலும் இவங்க அமைதியாக தான் இருப்பாங்கன்ற இடத்துல தான் இங்கே வந்து இந்த சாதியான கொலைகள் உள்ளிட்ட எல்லா குற்றச்செயல்களுமே, தலித்துகளுக்கு பட்டியலினத்துக்கு எதிரான எல்லா குற்றச்செயல்களுமே அதிகரிக்குது. அப்போ எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு தனித்தொகுதி எம்எல்ஏவா நம்ம வந்து not only M L A, M Ps எல்லா பதவிகளிலும் இருக்கவங்க வந்து அமைதி காக்கிறது அப்படிங்கிறது அது நமக்கு நாமளே வந்து நம்ம க கையை வச்சு நம்ம கண்ணை குத்திக்கிறதுக்கு சமம் தான்.
ம்.
அதுதான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது இந்த எழுபத்தஞ்சு வருஷ சுதந்திர இந்தியாவில். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் தனித்தொகுதி எம்எல்ஏஸ் இப்படி தான் இருக்காங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு துயரமும் கூட.
ம். அதான் இப்படி இப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு அர அரசாங்கத்தையோ ஒரு இதையோ எப்படி எப்படி குறை சொல்ல முடியும்னு கேட்கிறேன். அதாவது ஆணவ படுகொலைக்கு எதிராக சொந்த சொந்தம் சொந்த இனத்திலிருந்து போன சொந்த பிரதிநிதியா போனவங்களே பெரிய அறிக்கைகளையோ பெரிய போராட்டங்களையோ முன்னெடுக்காத பட்சத்துல எப்படி நம்ம மற்ற எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அவங்களுமே அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளதான் பதவி ஏற்றிருக்காங்க. ஸோ அதன்படி தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள ப்ரெஷர் பண்றதுல இல்லை ஒரு பெரிய கட்சிகளை வந்து நீங்க குறை சொல்றதுல எப்படி நியாயம் இருக்க முடியும்?
இல்லை, நம்ம பெரிய கட்சிகளை குறி நம்ம திமுகங்கிற தனிப்பட்ட கட்சியை நான் குற்றம் சொல்லலை சார்.
ம் ம்
ஆனால் திமுகவின் ஆட்சி நடக்கின்ற போதெல்லாம் இந்த மாதிரியே பெண்களுக்கு எதிரான வன்முறையும் சாதிய ரீதியான கொலைகளும் அதிகம் நடக்கும். அதுதான் இங்கே.
ம்
அது ஏன் அப்படின்னீங்கன்னா, ஒரு அரசாங்கமாக அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் தன்னுடைய சாதிக்காரன் குற்றம் செஞ்சுட்டா காப்பாற்றணுங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. அதனால தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதிது சொன்னார், போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ஆட்கள் யாரும் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினீங்கன்னா நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்லாம் பேசினார்.
ம் ம்
ஆனால் அவரை வந்து யாருமே மனுஷனாக மதிக்கலை, மனிதராக கூட அவரை மதிக்கலை. அதனால தான் எல்லா இடத்துலையும் வந்து இந்த சாதி சங்கங்கள் அவங்க வந்து எங்கே கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த சாதி சார்ந்த அமைச்சர்கள்ட்ட, இல்லாட்டா அந்தந்த சாதி சார்ந்த மாவட்ட செயலாளர்கிட்ட. அப்போ நீங்கள் ஒரு ஒரு கேஸ் நடக்குது, அது கவின்கிற மாதிரி ஒரு பையனோ இல்லை வேற ஒரு பொண்ணோ கொல்லப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒருத்தவங்க கொல்லப்பட்டுட்டாங்கன்னா அந்த கொலையை நடக்க விடாமல் தடுத்து இருந்திருக்கணும். இப்போ நடந்துருச்சு. நடந்த பிறகு அந்த செத்தவனுக்கான நீதி என்ன? அப்போ அந்த செத்தவனுக்கான நீதி அந்த கொலையை செஞ்சவன் தண்டிக்கப்படணும். அந்த கொலையை செஞ்சவன் தண்டிக்கப்படணுங்கிறத நம்ம எப்படி பண்ணுறோம்? ஏ கொலை செஞ்சவன் ஏன் சாதிக்காரன்டா? ஒரு அரசாங்கத்தோட மனநிலைமையே அந்த மாதிரி தான் இருக்குது சார்.
ம் ம் ம்.
அரசாங்கம் என்பது அமைச்சர்களை உள்ளடக்கியது தானே.
இல்ல அப்ப அரசாங்க அமைச்சர்களுக்குள்ளே அரசாங்கத்துக்குள்ள அரசாங்க அதிகாரிகளுக்குள்ள ஜாதிய மனநிலை இருக்குன்னு சொல்ல வரீங்க, அதானே?
ஐயோ சார், அதுதான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய சாபக்கேடு.
ம்
Especially in police department.
ம்
Police டிபார்ட்மெண்ட்ல ஒரு ரூலே இருக்குது. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ அந்தந்த பகுதியை சேர்ந்தவர்கள், இப்போ ஒரு சமூகம் அதிகமாக வாழ்கிற இடத்துல அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து போலீஸ் ஆஃபீஸரா பதவியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூலு.
ம் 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 ம்
ஆனால் அப்படி கிடையாது. அந்த ரூலே எங்க தமிழகத்தில் பின்பற்றப்படவில்லை.
அந்தந்த மாவட்டத்தில் யார் டென்ஸ்டான சாதியாக இருக்காங்களோ அவர்களுடைய ஆட்கள் தான் அங்கே பதவியில் இருக்காங்க காவல்துறையில். அப்படிங்கும்போது நேச்சுரலாகவே என்ன ஆகுது? இப்போ நாங்குநேரி சம்பவத்தை ஏன் திருப்பியும் குறிப்பிடுறேன்னா, அங்கே நாங்கள் நான் அங்கெல்லாம் போயிருந்தோம், ஒரு குரூப்பாக போயிருந்த போது அந்த சம்பவத்தில் அந்த கொலையை அந்த பையனை போட்டு அடித்த பசங்களில் அவங்க எல்லாருமே மேக்ஸிமம் மைனர் தான்.
ம்.
அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுனதுல அந்த பகுதி எஸ்பியோட பங்கு பெரிய பங்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எஸ்பி அந்த பகுதியை சேர்ந்தவர்கள். அப்போ அவர் வந்து அது ஒரு குற்றமாக மட்டும் பார்க்குறாரு. அப்போ அந்த குற்றத்துக்கான தண்டனைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் உடனே ஆக்ஷன் எடுக்கிறார். அந்த மாவட்டத்தில் பர்டிகுலராக இந்த கம்யூனிட்டி ஆள் தான் அதிகமாக இருக்கான்னா அவன் சாதி சார்ந்த ஒரு ஆளையே நீங்கள் எஸ்பியாவோ டிஎஸ்பியாவோ அட்லீஸ்ட் இன்ஸ்பெக்டராகவோ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஓடி போய் என்ன செய்வாங்க?
ம்.
சார் இது எங்கள் ஆளுங்க சார், கொஞ்சம் பார்த்து கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணுங்க சார். எஃப்ஐஆரே டக்குன்னு போட மாட்டாங்க சார். நிறைய அட்ராசிட்டி கேஸில் என்ன நடக்குதுன்னா எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். இப்போது விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சி அந்த பக்கத்தில் வேலை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பிஎஸ்பி வேலை பார்க்குறாங்க. எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி நடக்கும்போது அந்த பகுதியில் இருக்கின்ற எஸ்சி சங்கங்கள், கட்சிகள், இயக்கங்கள் முன்னாடி வராங்க. அவங்களோட போராட்டமே எதுவாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீ எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறதுக்கே அவன் பெரிய போராட்டம் நடத்திட்டு இருப்பான். நாலு நாள், ஒரு நாள், ஒரு வாரம் அப்படி பண்ணினா தான் உங்களுக்கு எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் ஆகும்.
ம், ம், ம்.
அப்போ இதைத்தான் நம்ம சொல்கிறோம், இந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண வைக்கிறதே ஒரு எஸ்சிக்கு பெரும் பாடாக இருக்குது அப்படின்னம்னா அந்த போலீஸ் துறை அது வந்து ஃபுல்லாக அந்த சிஸ்டத்தையே நீங்கள் வந்து கழுவி தொடச்சி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வரணும்.
ம், ம். அந்த சிஸ்டம். ம்.
அங்கே ஒரு புதிய காற்றை அவங்க உள்ளே செலுத்தாமல், அவங்களுடைய மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றாமல் சும்மா நம்ம வந்து அரசாங்கத்தை குறை சொல்வதனால பெரிய பலன் கிடையாது. இன்னைக்கு தே இன்னைக்கு தேவை நீங்கள் இந்த எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்டுக்கு மட்டும் கிடையாது சார், பெண்கள் மீது நடக்கின்ற அந்த கொடுமைகள் இருக்குல்ல, அதுவாக இருந்தாலும் சரி, போலீஸ் கஸ்டோடியல் டெத் இவ்வளோ தூரம் அதிகரிச்சிருக்கிறதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் நம்ம இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சுத்தமாக மாற்ற வேண்டி இருக்குது. அவர்களுக்கு இது குறித்தான பயிற்சிகள் நிறைய அளிக்கப்படணும், அதுதான் முக்கியம். பட் அதை இன்னைக்கு பற்றி திங்க் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த திமுக ஆட்சியில் நடக்கின்ற ஒரு துயரம். ஏன்னா எல்லாரும் திரும்ப திரும்ப அதிமுகவிலிருந்து சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, police department is not under the control of Mister Stalin அப்படிங்கிறது தான் பிரச்சனை
ம், ம். அதான். ம். சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தானே ரொம்ப முக்கியமா முன்வைக்கிறீங்க.
சார். மாநிலத்தில் அமைதியாக இருந்தால் தானே நீங்கள் நானும் ஒழுங்கா ரோட்டில் நடந்து போக முடியும்.
ம்.
மாநிலம் அமைதியாக இருக்குது அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும், இங்கே தொழில் வளர்ச்சி இருக்கும். அமைதி தான் இங்கே எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணம். ஒரு குடும்பத்துக்குள்ள அமைதியாக இருந்தால் தானே அந்த